நீங்களும் உங்கள் பையனும் பேசியிருக்கீங்க.
ஆமாம்.
மலத்தை கலந்தது உங்கள் பையன்தான், ஒத்துக்காத, அடிச்சு கேட்டாலும் ஒத்துக்காதன்னு நீங்கள் சொன்ன மாதிரி தான் ஒரு வீடியோவும் ஆடியோ வந்திருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை? நீங்கள் என்ன பேசுனீங்க? எதுக்காக பேசப்பட்ட ஆடியோ அது?
அது வந்து என் பையனை வெள்ளலூரில் விசாரிக்கும் பொழுது வீடு தரேன், 2 லட்சம் பணம் தரேன், உனக்கு வேலை தரேன், நீ ஒத்துக்க ஒத்துக்க, நீ என் பிள்ளைய அடித்து துன்புறுத்துனாங்க சார். அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் கொண்டு போய் என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளைய கூப்பிட்டு ஒத்துக்க, நான் உனக்கு வீடு தரேன், 1 லட்சம் பணம் தரேன், வேலை வாங்கி தரேன்னு சொல்லி என் பிள்ளைய துன்புறுத்துனாங்க சார். என் பையன் எதாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவேன் சார், எங்கே என்ன நடந்தாலும் சொல்லிடுவேன் சார். அது மாதிரி நான் இப்போ நைட்டு 11 மணி 12 மணி எழுதி வரலாம் சார். காலையில் போன பிள்ளைய நைட்டு 12 மணி எழுதி வரலாம் சார். அதனால என்னப்பா என்ன வரல, என்னப்பா என்னப்பா ஆச்சு சார் என்னன்னு கேட்டேன் சார். என்னை இது மாதிரி ஒத்துக்க சொன்னாங்கம்மா, 2 லட்சம் பணம் தரேன், வீடு தரேன், வேலை வாங்கி தரேன், நீ ஒத்துக்கன்னு சொன்னாங்கம்மான்னு சொன்னேன் சார். அதனால நீ எவ்வளவு அடித்தாலும் ஒத்துக்காதப்பா, ஒத்துக்கவே ஒத்துக்காதப்பா, அடித்தாலும் ஒத்துக்காதப்பான்னு சொன்னேன் சார்.
அவர் என்ன படிச்சிருக்காரு, என்ன பண்ணிட்டு இருக்காரு சுதர்சன்?
என் பையன் பிஎஸ்சி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சிருக்கேன் சார். படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். அப்போ இது மாலையிடக்கும் பக்கத்தில் எம்ஆர்எம் காலேஜில் பிஎட் படிச்சுக்கிட்டு இருந்தேன் சார். பரீட்சை என் பிள்ளைக்கு, ஆனால் பரீட்சை எழுதிட்டு வரேன் சார்னு எழுதிட்டு வந்து வீட்டில் வந்து வண்டியை வச்சுட்டு சத்தியமங்கலம் நடந்து போய் திருச்சியில் விசாரிக்கிற இடத்துக்கு போய் 3 மணிக்கு போய் சேர்ந்தேன் சார். சேர்ந்த அப்புறம் செல்லை பிடிங்கிட்டான் சார். என் பையன் பணம் 35,000 பணம் கட்டி பிஎட்டுக்கு பணம் கட்டுற பணம் கூட கட்ட முடியாமல் செல்லை பிடிங்கிட்டான் சார். நான் என்ன சார், என் பிள்ளைய குற்றமே செய்யலை சார். மேலே கீழே தண்ணி நாறுதுன்னு மேலே ஏறி பார்க்க சொன்னேன் சார். நாங்கள் எல்லாரும் கீழே இருந்தோம் சார். கீழே இருந்ததே மேலே ஏறி பார்க்க சொன்னோம். மேலே ஏறி பார்த்துட்டு அதை எப்படி ஆளுகளுக்கு காட்டுறதுங்கிறதுக்காக கீழே இறங்கி வந்து கவரு கொட்டாச்சி எடுத்துக்கிட்டு போய் எடுத்து அதை இந்த ஆளுகளுக்கு காட்டுறதுக்காக அதை கொட்டாச்சியில் அல்லையில சின்ன பிள்ளை சார் என் பையன்லாம். இதை போய் நம்ம அல்றமேனு சிரிச்சதுதான் சார். இப்போ என் பிள்ளைகளுக்கு வினையாகி போச்சு. அதை எடுத்து அள்ளிக்கிட்டு வந்து கீழே காட்டுச்சுங்க. காட்டுனதுனால என் பிள்ளைய பார்த்தது, என்
இல்லைம்மா, இப்போ
பிள்ளைகளை பார்த்ததுக்காக மேலே ஏறி பார்த்ததுக்காக குற்றம் பண்ண சொல்லி படிக்கிற பிள்ளைய வாழ்க்கையை கெடுத்துட்டாங்களே சார். வெளியெங்கும் ஒளி பரப்பிட்டாங்களே சார். என் பிள்ளைய எப்படி சார் தலைமாட்ட
இல்லை, அந்த தண்ணியை தான் வந்து இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களும் நீங்களுமே அதை தான் குடிச்சிங்களா?
நான் குடிச்சிட்டு நான் வந்து குடிச்சிட்டு 2ஆம் தேதி ஆஸ்பத்திரியில் ஜிஹெச்சில் அட்மிஷன் போட்டேன்.
ஆமா, எல்லாருமே நாங்க சார் குடிச்சோம். எல்லாருமே அந்த தண்ணி தான் சார் குடிச்சோம்.
7ஆம் தேதி தான் சார் டிஸ்சார்ஜ் பண்ணேன். டிஸ்சார்ஜ் பண்ண சீட்டு கூட இருக்கு சார். நான் டிஸ்சார்ஜ் பண்ணேன்,
அதான் வந்து நீங்களுமே அந்த தண்ணி தான் குடிச்சிங்க.
ஆமா, நாங்க வந்து எங்க பொண்ணு குடிச்சு 3 பேர் ஹாஸ்பிட்டல்ல இருந்தோம்.
நானும் அந்த தண்ணி குடித்தேன் சார்.
அந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது அதெல்லாம் இருக்கா உங்கள்கிட்ட?
எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கு சார்.
சரி, அதை கொடுங்க பார்ப்போம்.
டிஸ்சார்ஜ் பண்ண சீட்டெல்லாம் டாக்குமெண்ட் எல்லாம் இருக்குது.
சரிம்மா, அதை காட்டுங்க பார்ப்போம்.